இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். டெல்லி ஹைகோர்ட் 2 தினங்களுக்கு முன்பு எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவால இந்திய மக்கள் கடும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். அது என்ன அப்படிப்பட்ட முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கு ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக், ஒரு பழைய கதை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. பாஜகவினுடைய, மோடியினுடைய, யோகியினுடைய நெருக்கமான நண்பனாகவும் பாஜகவினுடைய உத்தரப்பிரதேசத்தினுடைய எம்எல்ஏவாகவும் இருந்த குல்தீப் செங்கார் என்று சொல்லக்கூடிய நபர், இவன் செய்த அக்கிரமத்திற்கு எதிராக ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட நேரத்தில் இப்போது டெல்லி ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இல்லை இல்லை, அதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கலாம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார். மோடியினுடைய நண்பன், யோகியினுடைய நண்பன், RSS காரனாக இருக்கக்கூடிய, பிஜேபி காரனாக இருக்கக்கூடிய இந்த குல்தீப் செங்கார் என்ன செஞ்சா அப்படின்னு நீங்க கேட்கணும் இல்லையா? அதுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக், ஒரு பழைய கதையை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. 2017 உத்தரப்பிரதேசம், யோகியினுடைய சொந்த மாநிலம். இந்த மாநிலத்தில் பாஜகவினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய இந்த குல்தீப் செங்கார் தன்னுடைய வீட்டினுடைய வேலை செய்வதற்காக ஒரு சிறுமியை அழைத்து வருகிறார். அழைத்து வரப்பட்ட நிலையில அந்த சிறுமி இந்த குல்தீப் செங்காரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார். குல்தீப் செங்கார் மட்டுமல்ல, அவருக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார் இந்த சிறுமி. இந்த சிறுமி உடனே என்ன பண்றா? வீட்டுக்கு தெரியப்படுத்துறா. வீட்டில் தெரியப்படுத்துனதுமே வீட்டுக்காரங்க காவல் நிலையத்திற்கு செல்கிறார்கள். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் யோகியினுடைய ஆட்சியின் கீழ் கடந்த 10 வருடங்களாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். பாதிக்கப்பட்டவன் போனால் அவனை அடிச்சு தூக்கி வெளியே தூக்கி போடுற, இதுதான் அங்கே வழக்கம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவர்கள் நீதி கேட்டு போராடுகிறார்கள். ஆனால் காவல் நிலையத்தில் நீதி மறுக்கப்படுகிறது. ஏனென்றால் அங்கே பாஜக ஆட்சி நடக்கிறது. இப்போ அவர் இந்த சிறுமியினுடைய தந்தை விசாரணைக்காக அழைத்து செல்லப்படுகிறார். அழைத்து செல்லப்பட்டதற்கு பின்னர் உத்தரப்பிரதேச காவல் நிலையத்தில் வைத்து அந்த தந்தையை அடித்தே கொலை செய்கிறார். இந்த பெண்ணினுடைய சித்தப்பா நீதி கேட்டு திரும்ப போறாங்க. அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். இதெல்லாம் நடக்குது. ஆனாலும் இந்த சிறுமி மனம் தளராமல் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார். 2019 இவருடைய தந்தையை வந்து ஸ்டேஷன்ல வச்சு கொலை பண்ணிடுறாங்க. இந்த நேரத்தில் இந்த சிறுமி என்ன பண்றா அப்படின்னா, உச்ச நீதிமன்றம், மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு கடிதம் எழுதுகிறாள். ஆனால் அந்த கடிதம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு செல்லவில்லை. அடுத்தது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 2-3 வாரங்களுக்கு பிறகு நீதிமன்ற நீதிபதியினுடைய கைகளை கிடைக்குது. அப்ப அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க. இவ்வளவு நாள் எதற்காக நீங்கள் காலதாமதப்படுத்தினீர்கள், இந்த கடிதம் எனக்கு கிடைப்பதற்குன்னு கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்ற நீதிபதியினுடைய தலையீட்டினால இந்த வழக்கு கையில் எடுக்கப்படுகிறது. ஆனால் அதன் பிறகும் என்ன நடக்குது தெரியுமா? இந்த குல்தீப் செங்கார் என்று சொல்லக்கூடியவன் இந்த சிறுமியையும் இந்த சிறுமியினுடைய குடும்பத்தையும் வேட்டையாடி கொண்டே இருந்தான். நீங்க பார்த்தீங்கன்னா டெல்லியில இதே மாதிரி வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு உள்ள, அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு கோர்ட்ல இந்த வழக்கு நடந்தா நேர்மையா இருக்காதுன்னு சொல்லிட்டு டெல்லிக்கு மாத்துறாங்க. இப்ப டெல்லியில வழக்காடுவதற்காக தன்னுடைய வழக்கு தொடர்பாக செல்லும் போது இந்த பெண், இந்த பெண்ணினுடைய 2 உறவினர்கள், இவருடைய வழக்கறிஞர் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு லாரி வருது. அந்த லாரி இவங்க மேல மோதுது. சம்பவ இடத்திலேயே 2 உறவினர்களும் இறந்து போகிறார்கள். வழக்கறிஞரும் இந்த சிறுமியும் எப்படியோ தப்பி பிழைக்கிறார்கள். செயற்கை சுவாசம் மூலமாக உயிருக்கு போராடி கொண்டிருந்தார் அந்த சிறுமி. இதெல்லாம் மோடியினுடைய பேட்டி பச்சாவோ பேட்டி பட்டாவோ என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி காலத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க பார்க்கணும். உத்தரப்பிரதேசத்திலிருந்து டெல்லிக்கு இந்த வழக்கு மாற்றம் செய்யப்படும் போது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த வழக்கு முடிகிற வரையிலும் இந்த சிறுமிக்கு 2 போலீஸ்காரங்க காவலுக்கு வைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னார். பாதுகாப்பிற்காக ஒரு பெண் காவல்துறை, அதே மாதிரி ஒரு ஆண் காவல்துறை, 2 பேரையுமே நியமிக்கணும் அப்படின்னு 2 பேரும் இருந்தாங்க. ஆனா நீங்க டெல்லியில இந்த லாரி மோதிச்சது இல்லையா, அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 காவல் துறையை சார்ந்தவர்களும் அன்னைக்கு வரல. கேட்டா ஏதோ இல்லை எங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று, மோதிய வாகனத்துல லாரியில நம்பர் பிளேட்ல கருப்பு மை வந்து பூசப்பட்டு அழிக்கப்பட்டிருந்தது. இப்படி மிகப்பெரிய திட்டங்களோடு இந்த குல்தீப் செங்கார் என்று சொல்லக்கூடிய இந்த பிஜேபி காரன் இந்த சிறுமியை மிகப்பெரிய அளவில் வன்முறைக்குள்ள, இது மோடியினுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கு. இவ்வளவு பெரிய சம்பவங்கள் நடக்கும்போது மோடி ஏதாவது பேசியிருக்காருன்னா பேசல, அமித்ஷா ஏதாவது பேசியிருக்காரா பேசல, RSS தலைவனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் ஏதாவது பேசியிருக்கிறானா அவனும் பேசல, இவன் எவனும் பேச மாட்டான். ஏன்னா இவர்கள் யார் அப்படிங்கிறது நம்ம கடந்த 11 வருடங்களாக நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம் இல்லையா? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கடைசியில கோர்ட், டெல்லி ஹைகோர்ட் வந்து ஒரு தீர்ப்பளிக்குது. இவனுக்கு வந்து ஆயுள் தண்டனை விதிக்குது. ஆனால் இவன் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு இந்த சில வருடங்கள், ஒரு 2-3 வருடங்கள் தான் ஆகுது. இப்போது டெல்லி ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆயுள் தண்டனை வேண்டாம், அதை தற்போது நிறுத்தி வைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப குல்தீப் செங்காருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. அவன் வெளியே வரப்போறான். எவ்வளவு பெரிய அளவிலான குற்றத்தை செய்த ஒரு நபருக்கு ஆயுள் தண்டனை நிறுத்தி வைக்கலாம் என்று சொல்லி இருக்கக்கூடிய இந்த ஹைகோர்ட்டினுடைய இந்த இடைக்கால தீர்ப்பு இருக்கிறது அல்லவா, இதற்கு எதிராக இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பு வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இதற்கு எதிராக 2 தினங்களாக டெல்லியில இந்த சிறுமியினுடைய அம்மா போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, எனக்கு இவன் வந்து இவனை வெளியே விடக்கூடாது, இவனை ஒரு பெற்ற தாய்க்கு தானே இது தெரியும், தன்னுடைய பிள்ளைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துருக்கு. எல்லா வீட்லையும் தானே அம்மா இருக்காங்க, குழந்தைங்க இருக்கு. அந்த இடத்துல வந்து யோசிச்சு பாருங்க, அந்த அம்மா கடுமையாக போராடுகிறார்கள். ஆனால் நேற்றைய தினம் அந்த அம்மாவை காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. மோடியினுடைய பேட்டி பச்சாவோ பேட்டி பட்டாவோ ஆட்சி நடக்கக்கூடிய இடத்துல இது நடந்துட்டு இருக்கு. நல்லா பாத்துங்க. மோடியினுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு பெண்களுக்கு பாருங்களேன், பில்கிஸ் பானு மறக்க முடியுமா நம்மளால? அந்த சகோதரிக்கு நடந்ததை நம்ம மறக்க முடியுமா? மறக்க முடியாது. நிர்பயா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? காஷ்மீர் சிறுமி மறந்துடவே கூடாது நம்ம, இல்லையா? குற்றம் செய்தவனுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்திய கூட்டம் RSS கூட்டம், அதை மறந்துட முடியுமா நம்ம? ஹத்ராஸ் மறந்துட முடியுமா? பெற்றோர்களுடைய கண் பார்வைக்கு கூட காட்டாம அந்த அந்த அதை வந்து எப்படி மூடி மறைத்தார்கள், அதை வெளி உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஒரு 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 நேர்மையான ஒரு ஒரு பத்திரிகையாளர் செயல்பட்டார் என்பதற்காக அவர் மீது யோகி தேச துரோக வழக்கு பதிவு செய்தார். மணிப்பூரை பற்றி சொல்லவே வேண்டாம். டெல்லியில மோடியினுடைய வீட்டு வாசலில் இந்தியாவிற்காக பதக்கங்கள் வாங்கி குவித்த பெண்கள், எங்களுக்கு நீதி வேண்டும், ஒரு RSS காரன் எங்களுக்கு பாலியல் வன்கொடுமை செய்கிறான், அவனை தூக்கி சிறையில போடு, அவன் மேல விசாரணை நடத்துன்னு சொல்லும்போது மௌனமாக இருந்த மோடி, இல்லையா? இதெல்லாம் நம்ம 18 வருஷமா பார்த்துட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு மாநிலத்துல பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்துல பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. நீங்க எந்த இடத்துலையும் நீங்க சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு மிக மோசமான ஆட்சி பாஜக ஆட்சி. ஆனால் அதையெல்லாம் மீறி மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு ஒரு தண்டனையை வாங்கி கொடுத்தால் அந்த தண்டனையும் இந்த மாதிரி மாறிடும். இப்ப குல்தீப் செங்காருக்கு RSS காரன் பிஜேபி காரெல்லாம் லட்டு கொடுத்து பூமாலை போட்டு வரவேற்கக்கூடிய காட்சியை பார்த்தாலும் நம்ம ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன்னா அந்த மாதிரி இந்திய சமூகத்தின் மனநிலையை RSS சங்க பரிவாரங்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கொடுமையான காலகட்டத்தை நோக்கி நம்முடைய நாடு பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். எவ்வளவு பெரிய ஸ்ட்ரகிள். தகப்பனாரை இழந்திருக்கிறாங்க, தகப்பனாரை இழந்துட்டாங்க, சித்தப்பா கைது செய்கிறாங்க, கூட இருந்தவங்கெல்லாம் கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த போராட்டத்திற்கெல்லாம் பிறகு போராடி அந்த மனவலிமை மிக்க அந்த சிறுமி கடைசியில் நீதி கிடைத்து விட்டது என்று நம்புகின்ற நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் பாருங்க. அந்த அளவிற்கு மிக மோசமான சூழலை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. நீதிமன்றங்களே இப்படிப்பட்ட சில விஷயங்களை, இப்படிப்பட்ட சில இடைக்கால விஷய தீர்ப்புகளை எல்லாம் சொல்லும்போது சாதாரண இந்திய மக்களுடைய நெஞ்சங்கள் தான் பதைபதைத்துக் கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.